வணக்கம். ஐந்திணை பகுப்பும் சூழலியலும். சங்ககால தமிழர்களோட தனிச்சிறப்பு இந்த ஐந்திணை பகுப்பு. நிலத்தோட தன்மைக்கு தகுந்தாப்புல அதை பிரித்து ஐந்து திணைகளாக பிரித்தாங்க. திணை அப்படின்ற சொல்லுக்கு நிலம், ஒழுக்கம், குலம், பிரிவு அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்கள் இருக்கு. இந்த அஞ்சு திணைகளையும் மூன்று பொருட்களாக பிரிக்கிறாங்க. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி மூணாக பிரிக்கும். முதற்பொருள் நிலம், பொழுது, இந்த ரெண்டையும் தான் முதற்பொருள் அப்படின்றத சொல்கிறாங்க. நிலம் அப்படின்றது குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். அதே மாதிரி பொழுது அப்படின்னு சொல்லும்போது பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. பெரும்பொழுது அப்படின்றது ஒரு ஆண்டை ஆறாக பிரிக்கிறதுக்கு பேர் தான் பெரும்பொழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்காலம், கூதிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில், இந்த ஆறையும் பெரும்பொழுதுன்னு சொல்கிறாங்க. சிறுபொழுது காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு சொல்லி ஒரு நாளை வந்து ஆறு சிறுபொழுதாக பிரிக்கிறாங்க. உரிப்பொருள் அப்படின்றது ஐந்திணைகளையும் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி சொல்லக்கூடியது. குறிஞ்சியில் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லையில் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதத்தில் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலில் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலையில் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். கருப்பொருள் அப்படின்னு சொல்லும்போது தெய்வம், மக்கள், பறவை, விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், உணவு, பறை, பண், யாழ், தொழில், இது எல்லாத்த பற்றியும் சொல்கிறது தான் கருப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றி.